இப்பதான் என்ஹெச் கொண்டு வராங்களா? இப்பதான் வீட்டுக்கு வீடு குழாய் நீர் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ரொட்டீன் ப்ராசஸ் சார்.
இல்லை இல்லை இதெல்லாம் இதெல்லாம்
அவங்க கேட்கறது பெஞ்ச் மார்க் ஒன்று சொல்லுங்கன்னு கேட்குறாங்க.
இதெல்லாம் பஞ்சமா இருக்கு இல்லையா? இதெல்லாம் தான் ஒரு நாட்டு கட்டமைப்பு தானே. நான் போக்குவரத்து கட்டமைப்புகள்
பெஞ்ச் மார்க் வந்து எய்ம்ஸ் சார், அது கட்டி முடிச்சு கட்டடமா நின்னுச்சுன்னா இப்ப பெஞ்ச் மார்க்.
அது அதுக்கு யாரு காரணம்? அது அதாவது எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு என்ன இது, மத்திய அரசும் பணம் போடும், மாநில அரசும் பணம் போடும். இவங்க பணம் போட்டாங்களா? ஏன் போடலன்னு கேளுங்க அவங்கள.
யாருக்கு?
நீங்கள் போட்டிருக்கீங்களா?
எதுக்கு?
அது உங்கள் சாரை நீங்கள் போட்டிங்களா சார்?
எதுக்கு? எது?
ம மருத்துவமனைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரை மதுரை நின்று நின்றுக்கிட்டு இருக்குல்ல,
எந்த மருத்துவமனைக்கு? ஏங்க, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நீங்க கையெழுத்து போட்டிருக்கிறது யாரோட போட்டிருக்கீங்க? ஒன்றிய அரசு.
உங்க உங்க மார்ஜின் பண்ணி நீங்க போட்டீங்களா?
எங்க எங்க மார்ஜின் பண்ண நீங்க அக்ரிமெண்ட் போட்டு பணத்தை தந்தா தான் நாங்க நாங்க கொடுக்க முடியும்.
நீங்க உங்ககிட்ட பணம் இல்லைன்னு தானே நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கிறோமே.
இவங்க பணம் இல்லைன்னு சொல்லிட்டு மத்திய அரசை பிளேம் பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்க பணம் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
மத்திய அரசு எப்போதும் ரெடியா இருக்கிறது.
நான் ஏங்க, உங்க நிதி அமைச்சர் தான் சொல்லியிருக்காரு.
உங்களால தான் அது நடக்கல, உங்களால அது நடக்கல.
உங்க நிதி அமைச்சர் பாராளுமன்றத்தில் சொன்னது, இதுக்கு வந்து ஜப்பான் இதோட நிதி நிறுவனத்தோட நாங்க கையெழுத்திட்டு இருக்கிறோம், அது சாங்ஷன் பண்ண உடனே நடக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கீங்க.
அதுக்கு ரெண்டு ஷேரு மத்திய அரசு இவ்வளவு போடணும், மாநில அரசு இவ்வளவு போடணும் அக்ரிமெண்ட்.
ஏன் மற்ற இடமெல்லாம் கட்டிட்டாங்க பிலாஸ்பூர்ல
நாங்க
இவங்க பணம் போடல, தமிழ்நாடு அரசு அதுக்கு நிதியை ஒதுக்கல, நிதி
மற்ற.
இல்ல போய் ஏங்க நான் என்னங்க என்ன என்ன இருக்கு பாருங்க உங்களுடைய.
இல்லைன்றாங்க. இதுதான் இதெல்லாம் எப்படி போய் சொல்ல முடியும்? ஆ
சரி, மத்திய அரசு இல்ல, மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து பண்ற திட்டம்னா அதை ஒரு தேர்தல் பரப்புரையுடைய ஆயுதமா மாத்துவாங்களா?
ஏமா
மாநில அரசு காசு போடாம? பேசிக் ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இது நான் சொல்றதெல்லாம் நூறு சதவீதம் உண்மை, ஆவணத்தோட சொல்றேன் நான்.
நாடாள மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் இதை பத்தி பத்தி பத்தியா ட்விட்டர்ல எழுதியிருக்காரு. நீங்க போய் படிச்சுக்கோங்க, அப்புறம் சொல்லுங்க நீங்க.
ஆகையினால இப்படி இதை போல பல திட்டங்கள் அதை போல சொல்லனா சொல்லிக்கிட்டே இருக்கோம் ரொம்ப நேரத்துக்கு, அதை டைம் அது இருக்காது.
சரி, நம்ம திட்டங்களுக்கு இங்க வந்துருவோம்.
அதனால இல்லை, முதலமைச்சர் முதலமைச்சர் அவர் மேலே எனக்கு நிறைய மரியாதை இருக்கிறது, முதலமைச்சர் மேலே எனக்கு மரியாதை இருக்கிறது.
எதிர்கட்சிகளை எலெக்ஷன் டைம்ல கைது பண்றதுடைய நோக்கம் என்ன?
எப்படி நான் என்ன பேசினாலும், எந்த தத்துவத்தை ஏற்றுக்கிட்டாலும், எந்த தத்துவத்தை ஆதரித்தாலும் எனக்கு முதலமைச்சர் அவர் தான். அவர் பேசினது, ஆனால் அவர் ஒன்றுமே செய்யலைங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்ல வேண்டி வந்தது. இல்லைன்னா அது கூட சொல்லியிருக்க மாட்டேன். அவர் எதுவுமே செய்யலைன்னு சொல்கிறாரு, அப்படி ஏன் சொன்னாருன்னு எனக்கு புரியல. அது போகட்டும்.
நான் ஒரு வழக்கம் சொல்லிட்டா இல்ல இல்ல அவர் கேட்கறதுக்கு இல்ல இல்ல நான் நான் அந்த ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன், இந்த ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன்.
ரெண்டாவது ரெண்டாவது இல்லை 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 நீங்கள் பேசும்போது சொல்லுங்கள். நீ
தலைவர் கேட்கறது என்ன அப்படின்னா, ஏங்க நீங்க ஜல்சக்தி திட்டம் இல்லை இந்த நம்ம டாய்லெட் கட்டி கொடுக்குற திட்டம், வீடு கட்டுற திட்டம்ங்கிறது எல்லா அரசும் எல்லா மாநிலங்களுக்கும் செய்கிறது. ஆனால் தனிப்பட்ட முறையில் உத்தரப்பிரதேசம் இப்போ குஜராத்துக்கு செய்கிறீங்கல்ல, அதை மாதிரி தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டத்தை கொண்டு வந்தீங்க? நாங்கள் கொண்டு வந்த திட்டம் என்ன வரிசையாக சொல்கிறாரு. அப் அதைத்தான் நாங்கள் கேட்குறோமே ஒழிய இந்தியா முழுக்க பொது திட்டம் நீங்கள் எப்படி தமிழ்நாட்டுக்கு தரமாட்டேன்னு சொல்ல முடியும்?
சரி, சொல்லட்டும், அவர் சொல்லட்டும். சரி,
ஆகையினால இது இருக்கட்டும். அது அதுக்கப்புறம் கேஜ்ரிவால் விஷயத்துக்கு வருவோம். கேஜ்ரிவால் விஷயம் என்ன, ஏற்கனவே மது கொள்கைகள் வந்து நம்ம அரசாங்கமே வித்துட்டு இருந்தது. அது விற்காத தனியார்கிட்ட கொடுத்தா நிறைய வருமானம் வரப்போகுதுங்கிற மாதிரி ஒரு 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 ப்ராஜெக்டை தயார் பண்ணி அதனால் அரசுக்கு ஏகப்பட்ட வருமானம் வரும்னு சொல்லி ஒரு ஒரு பத்திரிகையிலெல்லாம் வந்து செய்தியெல்லாம் வந்தது. கடைசியில் உள்துறை செயலாளராக இருந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அவர் தான் அதை எடுத்து விட்டார். எண்ணூற்றி எழுபத்தோரு கோடி ரூபாய் லஞ்சம் பணம் இதில் வந்திருக்கிறது அப்படின்னு சொன்னார். அதில் அது வந்து அதுக்கப்புறம் தான் அது சீரியஸ் ஆகிறது. அப்போ துணைநிலை ஆளுநர் அதை வந்து அரசாங்கத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. அரசாங்கம் சிபிஐ என்கொயரி போடுறது. அதில் பதினாறு பேர் மேலே சார்ஜ் ஷீட்டு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதில் அதை வந்து விசாரணைக்கு வரும்போது நாலு மூணு பேர் ஏற்கனவே உள்ளே இருக்காங்க.
சார், அது நீதிமன்றத்தில் நடக்க போகுது. நீதிமன்றத்தில் கவிதாவுக்கு கபில் சிபலும் அபிஷேக் மன்வி வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் வாதாட போகிறாங்க. அதில் என்ன வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஆனால் கேள்வி, ஒன்பது மாதங்களா அவருக்கு சம்மன் மட்டும் அனுப்பிக்கிட்டு இருந்துட்டு திடீர்னு ஏன் இதுக்கு முன்னாடியெல்லாம் அர எத்தனை இரவுகளில் அரெஸ்ட் அரெஸ்ட்னு சொல்லி அது ஏன் நேற்று இரவுன்னு எப்படி தீர்மானிக்கப்படுது?
ஒம்பது மாதம் ஒம்பது சமன் நீங்கள் சொன்னீங்கல்ல, ஒம்பது சமனுக்கு ஒரு முதலமைச்சர், ஒரு மாநில முதலமைச்சர், ஒரு மாநிலத்துடைய எந்த முதலமைச்சரும் இப்படி நடந்ததில்லை.
ம் அது எப்படி நேற்று இரவுன்னு தீர்மானிக்கப்படுது?
ஒரு மாநில முதலமைச்சர் முதல்ல அவர் முதல்ல லா பைண்டிங் சிட்டிசனாக இருக்கணும். ஒரு சமன் வந்திருக்கிறத அந்த சமனுக்கு நம்ம என்னன்னு சொல்லணும். முதல்ல எப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னே இந்த இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். அவர் வந்து அதை இழுத்து எட்டு சமன் ஒம்பது சமன் ஆகி கடைசியில் நீதிமன்றத்துக்கு போகிறார். நீதிமன்றத்தில் போய் என்ன கை என்னை விசாரிக்கட்டும், ஆனால் அதே சமயத்தில் என்னை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு கேட்குறார்.
முதலமைச்சர் கூட சொல்றாரு, அதாவது நார்மலான ஆக்டிவிட்டீஸ்க்கு எல்லாத்துக்குமே நீதிமன்றத்துக்கு எதிர்கட்சிகளை போக வைக்குது இந்த அரசு அப்படின்னு சொல்றாரு.
அது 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 அது
அதாவது ஒரு மசோதா பாஸ் பண்ணணும்னாலும் நாங்க நீதிமன்றத்துக்கு போய் உத்தரவு வாங்க வேண்டியதா இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கு நிரபராதின்னு நிரூபிக்க ஒவ்வொரு முறையும் நாங்க நீதிமன்றத்துக்கு போக வேண்டியதா இருக்குது. ஆளுநரை டைரக்ஷன் பண்ண வைக்கணும்னாலும் நாங்க நீதிமன்றத்துக்கு போகணும். இப்ப திருச்சியில பொதுக்கூட்டத்தில் அதை தானே பேசுகிறார். அப்ப அது வந்து எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மட்டும் எல்லாத்துக்கும் நீதிமன்றத்துக்கு நீங்க போக அவங்களுடைய நேரத்தை விரயமாக்குறீங்கன்றார் அவர்.
இப்போ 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 இது அது வர இப்போ ஆளுநர் விஷயத்தில் முந்தா நாள் நடந்து நேற்று கோர்ட்டுக்கு போனது அவங்க தான் போனாங்க. ஒவ்வொரு விஷயமா போயிட்டு இருக்காங்க. அது வந்து அதில் எனக்கு வேறு பார்வை உண்டு. நான் நேற்று அதை பற்றிலாம் நிறைய பேசியிருக்கோம். அதை நான் இப்போ பேச விரும்பலை. அது ஆளுநர் அது சரி, இது ஆனது ஆகட்டும், என்ன என்ன நடந்தாலும் சரி, நான் விட்டு கொடுத்தார் கெட்டு போவதில்லைன்னு ஒரு முடிவு எடுத்திருக்கலாம்.
உச்ச நீதிமன்றம்.